இந்த மாதிரி அடிச்சு சித்திரவதை பண்ணி கொலை பண்றதுக்கு உங்களுக்கு உத்தரவு போட்டது யார்? அடிச்சிருக்காங்க. மடத்தனம் மிருகத்தனம் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் காட்டு மிராண்டித்தனம் பண்ற வேலை. காவல்துறை அதாவது ட்ரெஸ் போட்டோன்னு யாரை வேணாலும் அடிக்கலாமா? இல்ல கேட்கிறேன், எனக்கு புரியல. எனக்கு காவலர்கள் ட்ரெஸ்ஸை போட்டா யார் வேணாலும் அடிக்கலாம், என்ன வேணாலும் கொலை பண்ணலாமா? இல்ல மற்றவர்களும் மனுஷன் தானே, ஒரு மனிதாமானங்கிறது இருக்கணும்ல கொஞ்சமாவது. இந்த காவல்துறைக்கு அவ்வளவு அதிகாரம் கொடுத்த யாரு? இல்ல அவ்வளவு அதிகாரம் எனக்கு தெரிஞ்சா நான் சொல்றேன்ல, உனக்கு ஒரு காவலர்னா உனக்கு தகுந்த அதிகாரம் இதுதான். அந்த பையன் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவன், அடிச்சு கொண்டீங்களே. இதே இது இந்த நாடார் சமுதாயத்தை சேரா சேர்ந்த பையனுன்னா பேசாம இருக்குன்னு பிரச்சனை இல்லை. இன்னொரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை, வாலிபனை இன்றைக்கு நீங்கள் கொலை செய்திருந்தீர்கள் ஆனால், காவல்துறையால் கொலை செய்திருந்தீர்களால் நிலைமை மோசமாக இருக்கும்ல. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும்? தமிழ் திமுக ஆட்சி சொல்லிடுறேன், ஸ்டாலின் அவர்களும் சொல்றேன், இந்த பையன் இந்த அஜித்குமார் தான் கடைசி சாவாக இருக்க வேண்டும். அதை நான் தெளிவாக சொல்றேன். சிவகங்கை மாவட்டத்தில் அந்த பையன் வந்து ரொம்ப ஏழை குடும்பத்தில் பிறந்த பையன். ஒரு கோயிலில் வந்து காவலாளியாக இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் தற்செயலாக வந்து கோயிலுக்கு போகிறாங்க, காரில் போகிறாங்க. காரில் போய் இறங்குற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி வீல் சேர் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்து திரும்ப இந்த கார் சாவியை கொடுத்து தம்பி நீ எடுத்து விடணும். அந்த அந்த பையன் தம்பிக்கு வந்து டிரைவிங் தெரியாது, வேற யாரோ உதவியோடு எடுத்து விட்றாங்க. இதில் நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நிறைய கேள்விகள் இருக்குது இதில், நிறைய நிறைய உண்மைகள் மறைஞ்சு போய் கிடக்குது. இது வந்து இயல்பாயே அவங்க போயிருக்காங்க. ஆனால் அந்த காரை ஓட்டிட்டு வந்தது யார்? என்னுடைய கேள்வி தான். காரை ஓட்டிட்டு வந்தது யார்? வந்தது ரெண்டு பேர் தான், ரெண்டு ரெண்டு பெண்கள் வந்திருக்காங்க. அந்த ரெண்டு பெண்களை யாராவது ஒருத்தர் காரை ஓட்டிட்டு வந்தாங்களா? அப்படி இல்லை வேற யாராவது, அது டிரைவர் யார்? அது ஒரு கேள்வி. இந்த பையன் வண்டி காரை எடுத்தாங்கன்னு விட்டுருக்கான். உடனே அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்து திரும்ப உடனே போயிட்டாங்க. அப்போ உடனடியாக வந்து அவனுடைய பத்து பவுன் நகையும் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயோ ரொக்க பணமும் அவங்க வந்து இந்த பையன் திருடிட்டதாக வந்து போலீஸில் புகார் கொடுத்துருக்காங்க. இதுதான் நடந்தது உண்மை. எல்லாருமே நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். புகார் கொடுத்தா அந்த புகாரை வந்து பதிவு பண்ணலை, எஃப்ஐஆர் பண்ணலை. இதுக்கு என்னன்னா ஒரு மேலிருந்து மேலிருந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து, இங்கே உள்ள காவலர்களுக்கு அழுத்தம் கொடுத்து உத்த ஒரு உத்தரவு போட்டு அவங்க என்ன செய்திருக்காங்கன்னா, தனிப்படை அமைச்சு பண்ற மாதிரி. தனிப்படை அமைச்சு பண்றதுல என்ன இருக்குது? எதுவுமே இல்லையே. ஒரு சாதாரண பையன் கோயிலில் இருக்கான், அவன் எங்கேயும் ஓட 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 ஓடலையே. இது திருடி போயிட்டு அப்போ ஒன்று அவங்கள போய் விசாரிக்கலாம். போயிட்டு என்ன பண்ணிருக்கணும், அங்கே நேராக போயிட்டு தம்பி சார் உன் மடி பாரு, ஒரு வீட்டை பாருப்ப, அதுக்கு சோதனை போடணும் பண்ணலாம், ஏடி தேடி விசாரிக்கலாம். அந்த விசாரிக்கலாம் விட்டுட்டு அவனை வண்டியில் ஏற்றி, ஒரு வண்டியில் ஏற்றி அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகாமல், காவல் நிலையத்துக்கே கொண்டு போகாமல் எங்கேயோ தோட்ட தோட்டத்துக்கெல்லாம் சுற்றி இருக்காங்க. மெயின் ரோட்டில் எங்கெல்லாமோ ஒரு டெம்போ ட்ராக்ஸ் வண்டியில் தான் சுற்றுறதாக சொல்கிறாங்க. அங்கே வச்சு அடி அடின்னு அடித்து அதுக்கு அடுத்தாப்புல எங்கேயோ ஒரு கோயில் பக்கத்தில் ஒன்று வச்சுருக்காங்க, வந்திருக்காங்க. அந்த கோயில் பக்கத்துலேயும் அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு அதுக்கு அடுத்தாலும் மாட்டு கொட்டகை இருந்திருக்கு, அந்த மாட்டு கொட்டையிலும் போட்டு அடிச்சிருக்காங்க, மிதிச்சிருக்காங்க. அது அஞ்சு அஞ்சு பேர் ஆறு பேரும் சொல்கிறாங்க. இது என்னன்னாச்சுன்னா, இது ஒரு கொடூரமான கொலை.
ஒரு சாதாரணமா ஒரு புகார் படுத்த, அவன் மேல எந்த குற்றமும் கிடையாது, எந்த குற்ற வழக்குகளும் கிடையாது. அவன் ஒரு காவலாளி. இந்து சமய அறநிலை அறநிலைத்துறைக்கு சொந்தமான ஒரு ஆலயத்துல அவன் வேலை பார்க்குறானுங்களா? அப்போ கேட்டிருக்கலாம். அப்போ இதை வந்து இந்த இந்த புகாரை சொன்னது அது யாரு? அவங்களுடைய பேர் இது வரைக்கும் வரல. என்னை பொறுத்தவரை என்ன தெரியுமா, அவங்க ஃபர்ஸ்ட் முதல் குற்றவாளி. கொலைக்கு உடந்தையாக இருந்தவருக்கு குற்றவாளி. அவங்க ரெண்டு பெண்மணியும் கைது பண்ணணும் இப்போ உடனே. என்னுடைய கோரிக்கை தான், கைது பண்ணணும். அதாவது இதே ஒரு பாணியில் தான் சாத்தான்குளத்திலே கொலை நடந்தது, காவல் நிலை கொலை. அதுவும் இதே நிலை தான். அது ஒரு செல்போன் கொடுக்குற அந்த காரணத்துக்காக, அதாவது அந்த காவல் ஆய்வாளரும் உதவி ஆய்வாளரும் செல்போன் கேட்டிருக்காங்க அந்த பையன்கிட்ட, ஃபெனிக்ஸில். அந்த ஃபெனிக்ஸுங்கிற பையன் சாத்தான்குளத்தில். அப்போ கேட்டதுனால கொடுக்கனால அந்த பிரச்சனை நம்ம பார்த்தோம் அன்றைக்கு. அதாவது என்னன்னா, இன்றைக்கு ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்குறாரு, எனக்கும் அவருக்கும் ஒரே வயது, ஸ்டாலினுக்கும் எனக்கும் ஒரே வயது. அப்போ அவர் கேட்குறாரு என்ன தெரியுமா, இதை வந்து அரசியல் ஆக்குறாங்க எல்லாரும் எதிர்கட்சிகள்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு கேள்வி ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்குறேன். நான் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சாத்தான்குளம் கொலை வழக்கில் நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தீங்க. அப்போ அதிமுக ஆட்சி நடந்துகிட்டு இருந்துச்சு. நீங்கள் என்னெல்லாம் சொன்னீங்க, குதி குதினி குதிச்சிங்க, தெரு தெருவா நீங்கள் குதிச்சிங்க, உங்கள் தங்கச்சி கனிமொழி அம்மா உலகெல்லாம் பூரா குதி குதினி குதிச்சாங்க. என்ன அப்படிதான் கேள்வி கேட்டாங்களா, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டாங்கல்ல. அது நாங்கள் வந்து அப்படி செய்திரோம் இப்படி செய்திரோம், இந்த தண்டனை கொடுத்துறோம்னு எல்லாமே சொன்னாங்க. அப்போ நீங்கள் அது பண்ணது அரசியலா அரசியல் இல்லையா? அது அரசியல் இல்லைன்னா இது அரசியல் இல்லை, அது அரசியல்னா இதுவும் அரசியல் தான். ஆ காவல்துறைக்கு ஒரு அதிகாரம் இருக்குது எல்லோருக்குமே. காவல்துறை மட்டும் இல்லை, எந்த ஒரு அரசியல் அரசியல் அப்பாற்பட்டு ஒரு அரசாங்கத்தினுடைய அதிகாரி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இன்றைக்கு இருக்குது. அதாவது இந்திய ஆட்சி பணித்துறையில்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த அதிகாரி ஐஏ கலெக்டராக இருக்கக்கூடியவர் கூட அவருக்குன்னு ஒரு சில அதிகாரங்கள் இருக்கு. அதை மீறி அவர் செய்ய முடியாது. ஐபிஎஸ் இந்திய காவல் பணி அதானே, அந்த இந்திய காவல் பணி இருந்தாலும் ஐபிஎஸ் அதிகாரம் இருந்தாலும் அவரவருக்கு சில அதிகாரங்கள் இருக்கு. அந்த அதிகார வரம்பு மீறக்கூடாது தான் ஜனநாயக முறை சட்டம். இந்த காவலர்கள் எப்படி மீறினார்கள்ங்கிறதான் என்னுடைய கேள்வி. உங்க அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் செய்யணும். அப்போ நான் கேட்கிற கேள்வி, இந்த பையனை இந்த மாதிரி அடிச்சு சித்திரவதை பண்ணி கொலை பண்றதுக்கு உங்களுக்கு உத்தரவு போட்டது யார்? யார் இடத்துல இருந்து உங்க வந்து உங்களுக்கு உத்தரவு வந்தது? அந்த மேல் மட்டத்திலிருந்து சொன்னாங்க சார் சொன்னாங்களே, அது யார்? இந்த பெண்மணி யார்? இரண்டு பேரும். அந்த பெண்மணியோட கேள்வியே கிடையாது. என் என்னை பொறுத்தவரை என்ன சொல்றேன்னா, இந்த பெண்கள் ரெண்டு பேரும் விசாரிக்கணும். அவங்க யார், அவங்களுக்கு பின்புலம் என்ன, எதற்காக இவன் மீது, இந்த பையன் மீது இப்படி குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு சாட்டி இவனை இப்படி கொலை செய்யக்கூடிய அளவிற்கு தூண்டியது என்ன காரணம்? பின்புலத்தை விசாரிக்கணும். அவங்களுக்கு ஆதரவாக, இரண்டு பெண்மணிகளுக்கு ஆதரவாக யாரோ தலைமைச் செயலகத்திலிருந்து சென்னையிலிருந்து போன் பண்ணி சொல்றதாக சொல்றாங்க. யாருக்கு? அங்க உள்ள எஸ்பிக்கு, மாவட்ட காவல் அதிகாரி அவர்களுக்கு போன் பண்ணி சொல்றதாக சொல்றாங்க. அந்த சார் யாரு? அவருக்கும் இந்த பெண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? இதெல்லாம் கேள்வி இருக்கு ராஜா, இதெல்லாம் கேள்வி இருக்குது. இப்போ நான்லாம் போலீஸ் மாதிரி புலன் விசாரணை பண்ணக்கூடிய ஆள் தான். சின்ன வயசுலேருந்தே போலீஸ் மாதிரி நான் உண்மையிலேயே நான் படிச்சு பெரிய அதிகாரியா இருக்கேன்னா இன்னைக்கு சிபிஐ அதிகாரியா இருந்திருப்பேன். புலன் விசாரணை எத்தனையோ பண்ணியிருக்கேன், நானே பண்ணியிருக்கேன்.
அப்ப நிறைய வந்து இவங்களுக்கு கூட புலனாய்வு துறைக்கு கூட நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் முன்னால நிறைய உதவிகள் பண்ணியிருக்கேன். தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்கள்ல புலனாய்வு பிரிவுக்கு காவல்துறைக்கு நான் நிறைய விஷயங்கள் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு நோக்கம் உள்ள ஆள். அப்ப இதெல்லாம் வந்து இவங்க வந்து மறைக்கிறாங்க. அது யார், அது விசாரிக்கணும்ல. இப்போ அந்த இப்போ இப்போ ஒரு இப்போ வந்து ஒரு நியூஸ் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த சம்மந்தப்பட்ட டிஎஸ்பி வந்து அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ணல, அது காத்திருப்போர் பட்டியலுக்கு போயிருக்காங்க. அப்ப அது எது எந்த குற்றம் பண்ணினாலும் காத்திருப்போர் பட்டியலுங்கிற ஒரு இதை பேரை வச்சுட்டு மாத்திட்டு அடுத்தாலும் ஒரு மாசம் கழிச்சு வேலை போட போறீங்க, அவரை உள்ள கொண்டாங்க. யார் அவருக்கு உத்தரவு போட்டது? அந்த மாவட்ட காவல் கண்காணி கண்காணிப்பாளருக்கு சென்னையிலிருந்து உத்தரவு போட்டது யார்? எங்களுக்கு அந்த அதிகாரி தெரிஞ்சு ஆகணும். அவர் ஐஏஎஸ் அதிகாரியா இருந்தாலும் சரி, ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தாலும் சரி, வெளியே கொண்டு வாங்க, அவர் அவர் அவரை விசாரணை நடத்துங்க. ஒண்ணு. அடுத்தால இந்த நகை வந்து காணாம போனது இவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. நாங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு போகணுங்கிறக்காண்டி ஒரு ஸ்கேன் எடுத்தோம். அந்த ஸ்கேன் எடுக்கிற இடத்துல அந்த ஸ்கேன் எடுக்கிற அலுவலகத்தில் வந்து நாங்கள் வந்து போகும்போது உள்ள போகும்போது அந்த நகைகளை பூராவும் கழட்டிருங்கன்னு சொன்னாங்க. அவங்களுடைய தரப்பு அப்படி சொல்றாங்க. நாங்கள் நகை கழட்டி அந்த ஒரு பைக்கில் வச்சிருந்தோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ரொக்க பணமும் இருந்தது, நாங்கள் பைக்கில் வச்சிருந்தோம் அப்படி சொல்றாங்க. உண்மையிலேயே அவங்க நகை வைத்திருந்தது உறுதி செய்யப்பட்டதா, புலன் விசாரணை செய்யப்பட்டதா என்னுடைய கேள்வி. போலீஸ் விசாரிச்சாங்களா அந்த இடத்துல போய்? இந்த இவங்க வந்து ஸ்கேன் எடுக்க வரும்போது நகை போட்டிருந்தாங்களா, அந்த நகையை கழட்டி வச்சிருந்தாங்களா, உங்களுக்கு தெரியுமா? அந்த கேள்வி இது வரைக்கும் இல்லை. எழுதணும், கேட்கணும்ல. எங்க ஒரு தரப்பு மட்டுமே கேட்டு என்ன இங்க பைசல் பண்ண போறாங்க? ஒரு தரப்பு மட்டும் குற்றவாளி ஆக்க போறாங்களா? ரெண்டு தரப்பு விசாரிக்கணும்ல. அங்க இது வரைக்கும் புலன் விசாரணை பண்ணவே இல்லை. அவங்க ரெண்டு பேரோட யார் அது? அவர்களுக்கு முக்கிய நபர் யார்? யார் அவங்களுக்கு உதவி செய்தது யார் அந்த பெண்களுக்கு? இதெல்லாம் தெரியணும்ல நம்மகிட்ட. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லாமே வந்து அவ அவரவர்கள் தான் அதிகாரத்துக்கு துஷ்பிரயோகம் பண்ணுது. இது வந்து காவல்துறை கையில் வச்சுக்கிட்டு அதிகாரங்க திமிர், அதிகார திமிர்னு ஒன்று இருக்கு தெரியுமா? அதிகார திமிர், ஆட்சி திமிர், அதிகார திமிர்னு ஒன்று இருக்கும். இந்த அதிகார திமிர்ல பண்ணுது இது. நம்ம யாரை வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ட்டு யாரையும் எதுவுமே எல்லாரையும் செய்ய முடியாது. என்ன ஒரு அதை பொங்கி எழுந்துட்டாங்க நீங்களா வேற மாதிரி ஆயிரும் அது. இப்போ சாத்தான் குழந்தை அதே நிலைமை தான். என்ன பண்ணாங்க? பேசாம அங்கே கொண்டு இப்போ நீதிமன்றத்தில் கொண்டு விட்டாங்க. அவங்க ஒரு தண்டனை கொடுத்து உள்ள கொண்டு போட்டிருக்காங்க. இவ்வளவுதான் நடந்துட்டு இருக்கு. தூக்கு தண்டனை போடலையே, தூக்கு தண்டனை போட்டிருக்கணும் நீங்க ஏன் போடலை? என்னுடைய கேள்வி தான். இப்போ ஐயா உங்க உங்க அதிமுக ஆட்சி நடந்துச்சு. இன்னைக்கு ஸ்டாலின் வந்து எவ்வளவு போராட்டங்கள்லாம் பண்ணி அந்த அதிமுக ஆட்சிக்கு எதிராக அந்த காவல் காவல் காவல்துறையினுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகத்தை இவங்களை வெளியே கொண்டு வந்து அந்த காவல் கொலையை அந்த கொலையை வச்சுதான் அன்றைக்கு இந்த தேர்தலே நடந்துச்சு. அப்படிதான் உங்களுக்கு எல்லாம் தெரியுமில்ல, நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த கொலையை காரணம் காட்டி தான் தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. நாங்க வந்து அவர்கள் தண்டனை கொடுப்போம். நாங்க என்ன தண்டனை கொடுத்தீங்க? இப்ப நீங்க தான் அதிகாரத்தில் நீங்க நாலு வருஷம் ஆகுது.
இப்ப நீங்க வந்தே நாலு வருஷம் ஆகுதுல்ல. இப்போ ஸ்டாலின் வந்து திமுக ஆட்சி நாலு வருஷம் ஆகுது. இந்த நாலு வருஷத்துல எந்த தண்டனையும் கொடுக்கலையே. அவர் நல்லா ஹாயா சாப்பிட்டுட்டு இருக்காரு. மூணு தடவை நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு, யாரு அங்க சம்பந்தப்பட்ட அந்த போலீஸ் அதிகாரியும் அந்த காவலர்கள் எல்லாம் சிறையிலிருந்து நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அவங்க என்ன செய்யலாமா மனு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு? ஜாமீன் மனு கேட்டுக்கிட்டு இருக்காங்க வெளியே வர்றதுக்கு. அப்ப என்ன தண்டனை? நீங்க என்றைக்கே தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும்ல. அஞ்சாண்டு காலம் வரைக்கும் ஏன் அதை போட்டு இழுக்கிறீங்க, சப்பா இழுக்கிறீங்களே எதுக்கு? அதை முதல்ல தூக்கு தண்டனை கொடுத்து தூக்கு போடுங்க, அடுத்தது செய்ய மாட்டான்ல அதை. என்னுடைய கேள்வி அதான். நான் யாரா இருந்தாலும் கேள்வி கேட்பேன். ஆமா, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தவறு செய்தால் தவறு தவறு தான். சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். பிரதமராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும், சாதாரண குடிமகனாக இருந்தாலும் எல்லோருக்கும் சட்டம் ஒன்றுதான். அதைத்தான் நான் வலியுறுத்தி சொல்லுவேன். கேளுங்க. அதாவது இது எப்படின்னா, இந்த பையனை முதல்ல ஒரு டெம்போ டிராக்ஸ் வண்டியில கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த காவலர்கள் சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு ஆறு பேர் கூட்டிட்டு போயிருக்காங்க. காவல் நிலையத்துக்கு கொண்டு போகல. எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படவில்லை. முதல் தகவல் அறிக்கை வந்து எழுதல, பண்ணல. அப்போ ஒரு எஃப்ஐஆர் போடாத ஒரு வழக்குக்கு யார் வந்து இவ்வளவு ப்ரெஷர் கொடுத்து செய்தது? அந்த ஆள் மூலம் தெரியணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியணும் கண்டிப்பா. ஆமா, இங்க வந்து கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. எட்டு கோடி மக்களுக்கு அது தெரியணும். முதல்ல அது தெரிய கொடுங்க. அது அது அதை சொல்லுங்க நீங்க முதல்ல. நாங்க கேட்கறோம், யார் அது? அந்த எவ்வளவு பெரிய அதிகாரம் படைத்தவரா அவரு? அவர் இருந்துட்டு போட்டோம், எந்த அதிகாரம் படைத்தவரா இருந்துட்டு போட்டோம், மக்களுக்கு தெரிஞ்சாகணும். அவருக்கு இவங்க இந்த இந்த அம்மாவுக்கு என்ன சம்பந்தம்? புரியுதா? சரி, கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போய் அடிச்சு அடிச்சு கொண்டு போயிட்டு அடுத்தால என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பையனுடைய தம்பி எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருந்தா அவனையும் வர சொல்லி வீட்டுல இருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சு அடிச்சிருக்காங்க. அடிச்சு கடைசி நேரத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அன்றைக்கு ஒரு அப்புறம் ஒரு ரொம்ப நேரமா வச்சு அடிச்சு, என்ன மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வச்சு அடிச்சு அந்த பையனை விட்டுட்டாங்க. தம்பியா தம்பியை விட்டுட்டாங்க. இந்த பையனை அடிச்சு கொண்டு ஒரு எங்க போயிருக்காங்க, ஒரு கோயில் பக்கத்துல போயிருக்காங்க. கோயில்ல வச்சு அடிச்சிருக்காங்க. மடத்தனம் மிருகத்தனமா அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் காட்டு மிராண்டித்தனம் பண்ற வேலை. காவல்துறை அதாவது ட்ரெஸ் போட்டோன்னு யாரை வேணாலும் அடிக்கலாமா? இல்ல கேட்கிறேன், எனக்கு புரியல. எனக்கு காவலர்கள் ட்ரெஸ்ஸை போட்டா யாரை வேணாலும் அடிக்கலாம், என்ன வேணாலும் கொலை பண்ணலாமா? இல்ல மற்றவர்களும் மனுஷன் தானே, ஒரு மனிதாமானங்கிறது இருக்கணும்ல கொஞ்சமாவது. இந்த காவல்துறைக்கு அவ்வளவு அதிகாரம் கொடுத்த யாரு? இல்ல அவ்வளவு அதிகாரம் எனக்கு தெரிஞ்சா நான் சொல்றேன்ல, உனக்கு ஒரு காவலர்னா உனக்கு தகுந்த அதிகாரம் இதுதான். உனக்குள்ள அதிகாரத்தை மட்டும் தான் நீ பயன்படுத்தணும். ஒரு காவல் உதவி ஆய்வாளர்னா அவருக்குரியதை அவர் பயன்படுத்தணும். ஒரு காவல்துறை இன்ஸ்பெக்டரா இருக்காரு, அவர் காய் அந்த அந்த காவல்துறை ஆய்வாளராக இருக்காரு அந்த காவல் நிலையத்துக்கு, அவருக்குள்ள அதிகாரம் தான். டிஎஸ்பிக்கு அதுக்கு மேல உள்ள அதிகாரம், எஸ்பிக்கு அது அவரவருடைய அதிகாரத்துக்கு கட் உள்ளதா இருக்கணும், வெளியே போகக்கூடாது. மீறி எதை வேணாலும் செய்ய முடியாது, எல்லோரையும் செய்ய செய்ய முடியாது. ஆமா, இன்றைக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. நான் ஒரே ஒண்ணு மட்டும் சொல்ல விரும்புறேன். இன்றைக்கு அந்த பையன் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவன், அடிச்சு கொன்றீங்களே, இதே இது இந்த நாடார் சமுதாயத்தை சேரா சேர்ந்த பையனுன்னா பேசாம இருக்குன்னு பிரச்சனை இல்லை. இன்னொரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை, வாலிபனை இன்றைக்கு நீங்கள் கொலை செய்திருந்தீர்கள், ஆனால் காவல்துறையால் கொலை செய்திருந்தீர்களால் நிலைமை மோசமாக இருக்கும்ல. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கும்? தமிழ்நாடு முறை மோசமா இருக்கும்ல. என்ன எத்தனை கலவரங்கள் வந்திருக்கும், அதை யோசிக்கணும் இல்லைங்க கொஞ்சமாவது. இன்னைக்கு நாடார் சமுதாயம் அமைதியா இருக்கிறாங்க, இன்னைக்கு அமைதியா இருக்காங்க. நாடார் சமுதாயம் வந்து என்மைக்கு என்றைக்குமே வந்து வன்முறைக்கு நாங்கள் போ அவங்க போக மாட்டாங்க பெரும்பாலும்.
ஆனா இதெல்லாம் நான் சுட்டி காட்டுறேன். உங்களுக்கு எதிராக திரும்பிக்கிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறேன். ஆனால் இந்த மாதிரி வேலை இது. ஆனா நான் ஒண்ணு ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிட்டு திமுக ஆட்சி சொல்லிடுறேன், ஸ்டாலின் அவர்களும் சொல்றேன், இந்த பையன் இந்த அஜித்குமார் தான் கடைசி சாவாக இருக்க வேண்டும். அதை நான் தெளிவா சொல்றேன். அஜித்குமார் தான் கடைசி சாவாக லாக்அப் சாவு இருக்கணும். இனிமேல் இதற்கு மேற்கொண்டு யாராவது இந்த மாதிரி லாக்அப் சாவு வந்தால் நான் அது வேற மாதிரி பிரச்சனை ஆயிரும், ஆட்சியே இருக்காது. அதான் நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்றேன். அர்த்தால் கேளுங்க.